சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக புலிகள் தோற்கடிக்கப்படும் வரை எமக்கு ஆதரவளித்தது இந்தியா, புதுடில்லியில் தெரிவித்தார் ரணில். சமாதான பேச்சில் தன்னால் வெற்றி பெற முடியாது என்பது பிரபாகரனுக்கு தெரியும். எனவே அமைதி பேச்சை அவர் புறக்கணிக்க தொடங்கினார். அந்த முக்கியமான கட்டத்தில் இலங்கை அரசு முன்வைத்த முன்மொழிவுகளுக்கு விடுதலை புலிகளின் பதிலை வலியுறுத்தியும் பேச்சுக்களை முன்கூட்டியுமே மீண்டும் தொடங்குவதற்கு இந்தியா எங்களுக்கு ஆதரவளித்தது. அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்படும் வரை இந்தியா எமக்கு ஆதரவளித்தது என்று புதுடில்லியில் ரணில் தெரிவித்தார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அரசியல் குழுவில் தலைவர் மாவை, பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், தமிழரசு கட்சி மத்திய குழு நேற்று தீர்மானம் என்ற செய்தியும், தமிழரசு ஊடக பேச்சாளராக தொடர்ந்தும் எம் ஏ சுமந்திரன் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மத்திய குழுவே தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே, நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, தமிழரசு கட்சி கூட்டவாயில் பதாகை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக நேபாளம் சென்றார் ரணில், இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கு பயணமானார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தமிழரசு கட்சியிலிருந்து சிவமோகன் இடைநிறுத்தம் என்ற செய்தியோடு யாழில் உணவு அருந்திக் கொண்டிருந்தவர் திடீரென உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உணவு அருந்திக் கொண்டிருந்தவர் சுகவீனம் அடைந்த நிலையில் திடீரென நேற்று உயிரிழந்தார் என்ற செய்தியும், முழு அரச மரியாதையுடன் மன்மோகன் உடல் தகனம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் மக்களின் பெருமளவு நிலங்களை அபகரித்துள்ளது வனவள திணைக்களம். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளால் பாதுகாக்கப்பட்ட தமிழ் மக்களின் பெருமளவான விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்களை தற்போது வனவள திணைக்களம் அபகரித்துள்ளது என்று பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றச்சாட்டியுள்ளார் என்ற செய்தியோடு ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வடக்கு ஆளுநருடன் சந்திப்பு, கல்விப்புலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய இடமாற்றங்கள் தொடர்பில் விரிவாக ஆராய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அனாதரவாக காணப்படும் தனியார் பேருந்து நிலையம் யாழ் அமைச்சர் சந்திரசேகர் கவலை என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி நகர வர்த்தகர்கள் இளங்குமரன் எம்பியுடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபருக்குள் திட்டங்கள் அனைத்தும் முடிவுறுத்தப்பட வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்படும் திட்டங்கள் அக்டோபர் மாதத்திற்குள் முடிவுறுத்தப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தேசிய நடன போட்டியில் வெற்றி பெற்ற வவுனியா மாணவர்களுக்கு கௌரவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, இராணுவ முகாம்களுக்கு அனுமதி, மேய்ச்சல் தரைக்கு அனுமதி இல்லை, வவுனியா மக்கள் கடும் விசனம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக போலீஸ் நிலையத்தில் வைத்து அதிகாரியை தாக்கிய கும்பல், பெரிய நீலாவணையில் பரபரப்பு சம்பவம், பெண் உட்பட ஏழு பேர் இதுவரை கைதாகினர். விசாரணை மேற்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரியை குழுவாக இணைந்து தாக்கிய சந்தேக நபர்களை பெரிய நீலாவணை போலீசார் கைது செய்துள்ளனர் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக சர்வஜன அதிகாரத்தில் இணைந்த முன்னாள் முதல் முதலமைச்சர் ரஞ்சித் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இருபத்தி எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் வெறும் மூன்று மாதங்களில் பதிவு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. கருவா உற்பத்தியால் வருடத்திற்கு ஐநூறு மில்லியன் டாலர் வருமானம், இலங்கை சீனா புரிந்துணர்வு உடன்படிக்கை என்ற செய்தியோடு ரூபாய் நூற்றி அறுபது கோடி மோசடி செய்த தம்பதியர் விளக்கமறியலில் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற இணையதளத்தில் தகவல்களை உள்ளீடு செய்யும் மேலும் இருவர் வாக்குமூலம் என்ற செய்தியோடு அதிகரித்த வருமானத்தை பதிவு செய்தது தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களம். இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை டிசம்பரில் உயர்வு என்றவாறு இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஈழநாட்டு பத்திரிகையின் வார மலர் இணைக்கப்பட்டுள்ளது. இங்கே வார மலர் கட்டுரைகளாக அறிவுத்திறன் அறிவுத்திறனை அதிகரிக்கலாமா என்ற ஜெயச்சந்திரன் அவர்களுடைய கட்டுரையும், மன்மோகன் சிங் என்ற கணேஷ் போல் அவர்களுடைய கட்டுரையும், தமிழ் அரசியல் சமுதாயம் சமகாலத்துக்கு பொருத்தமானதாக இருக்க வழி என்ன என்ற மீரா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய கட்டுரையின் கட்டுரையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஆட்சி கதிரையில் அனுரகுமார, திரைக்கு பின்னால் டில்வின் சில்வா, மூக்கணா கயிறு யார் கையில் என்ற பனங்காட்டான் அவர்களுடைய கட்டுரையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்றாவது திருத்தத்தை தமிழர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்ற வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய கட்டுரையும், மேன்மை வாய்ந்த சமூக சேவையாளன் உபாலியை இழந்த கரவெட்டி என்ற வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக சிரியாவின் புதிய தலைமை சவுதியில் பிறந்து ஈராக்கில் களமாடியவர் என்ற ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய கட்டுரைகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக அரசு நிறுவனங்கள் திணைக்களங்களை சைபர் தாக்குதலில் இருந்து பாதுகாப்பதற்கு விசேட திட்டம், ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி சுவாமிகள் திருக்கோணேச்சரத்தில் வழிபாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு உள்நாட்டு துப்பாக்கியுடன் இருபத்தி இரண்டு வயது இளைஞன் கைது என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக விளக்குமாற்றை காட்டி அரசை எச்சரித்த தேரர், சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைக்கேற்ப தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது என்று பத்ரமுல்லே சீலரத்ன தேரர் குற்றச்சாட்டியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கொழும்பு வந்தடைந்த இந்தோனேஷியா கப்பல், டின் மீனுக்கு சில்லறை விலை அறிவிப்பு, நுகர்வோர் அதிகார சபை டின் மீனுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கும் விசேட வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் டின் சூறை மீன் மற்றும் சல்மன் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை முன்னூற்றி எண்பது ரூபாவாகவும், நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிராம் நிகர எடை கொண்ட காணாங்கெழுத்தியின் அதிகபட்ச சில்லறை விலை நூற்றி எண்பது ரூபாவாகும். மேலும் நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் நிகர எடை கொண்ட பலா காணாங்கெழுத்தி சல்மான் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை ஐநூற்றி அறுபது ரூபாவாகவும் இருக்கும் எனவும் குறித்த விலைகள் நேற்றிலிருந்து அமுலுக்கு வரும் எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாளாந்தம் முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி சதோசா மூலம் சந்தைக்கு என்ற செய்தியோடு தூய்மையான இலங்கைக்கு ஜனவரியில் நடைமுறை என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளோடு மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி சிஐடியில் நான்கு மணி நேர வாக்கு மூலம் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கதிரை அல்லது கை சின்னத்தில் சுதந்திர கட்சி தேர்தலில் போட்டி, சொத்து பொறுப்பு அறிக்கையை சமர்ப்பிக்க அனைத்து எம்பிகளுக்கும் காலக்கெடு, அரசு அதிகாரிகளுக்கு விசேட முற்பணம் வழங்குவதற்கு அரசு நடவடிக்கை என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, புலிகளின் உக்கிர தாக்குதலால் போர் நிறுத்தம் செய்தோம், வாஜ்பாய் நினைவு தினத்தில் திருவாய் மலர்ந்தார் ரணில். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அன்றைய பொருளாதார மையங்கள் மீதான புலிகளின் தாக்குதல்களால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக விடுதலை புலிகள் அமைப்புடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொள்ள நேர்ந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தி, இதன்போது தாம் கடுமையான அரசியல் நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிட்டதாகவும் அமைதி பேச்சுவார்த்தையை விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் எதிர்த்ததிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடையும் வரை இந்தியா இலங்கைக்கு உதவியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். புதுடில்லியில் நடைபெற்ற அடல் பிகாரி வாஜ்பாயின் ஏழாவது நினைவு சொற்பொழிவில் உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, வாஜ்பாயும் நானும் அதிகாரத்தில் இருக்கும் பொழுதும் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் உச்சத்தில் இருந்தது. நாங்கள் வெளியிட்ட இரண்டு அறிக்கைகள் அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் உலகளவில் எதிர்க்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டின. இலங்கையின் பாதுகாப்பு படைகளுக்கு பயிற்சி மற்றும் உபகரணங்களை வழங்குவதில் தொடர்ந்து ஒத்துழைப்பது பற்றி அக்டோபர் இரண்டாயிரத்தி மூன்று அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளேன். கடற்புலிகளின் கடல்சார் நடவடிக்கைகளில் பிரபாகரன் அதீத நம்பிக்கை கொண்டிருந்தார். எனினும் எனது பார்வையில் இது விடுதலை புலிகளின் குறைபாடாக கண்டறிந்தேன். எனவே வாஜ்பாயும் நானும் எங்கள் கடற்பகுதியில் அரசு அல்லாதவர்கள் செயற்பட அனுமதிக்க மாட்டோம் என்று ஒரு உடன்பா உடன்பாட்டுக்கு வந்தோம். கடற்புலிகளின் செயற்பாடுகளை நடுநிலையாக்கி பயங்கரவாதத்தை எதிர்ப்பதற்கு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை உறுதிப்படுத்தினோம். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டளவில் நிலைமை மூலோபாய ரீதியாக, பொருளாதார ரீதியாக மற்றும் சர்வதேச சர்வதேச ரீதியாக இலங்கைக்கு சாதகமாக மாறியது. சமாதான பேச்சுவார்த்தையில் தன்னால் வெற்றி பெற முடியாது என்பது பிரபாகரனுக்கு தெரியும். எனவே அமைதி பேச்சுவார்த்தையை அவர் புறக்கணிக்க தொடங்கினார். இந்த முக்கியமான கட்டத்தில் இலங்கை அரசாங்கம் முன்வைத்த முன்மொழிவுகளுக்கு விடுதலை புலிகளின் பதிலை வலியுறுத்தியும் பேச்சுவார்த்தைகளை முன்கூட்டியே மீண்டும் தொடங்குவதற்கும் இந்தியா எங்களுக்கு ஆதரவளித்தது. அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை விடுதலை புலிகள் தோற்கடிப்பதற்கு இந்தியா எமக்கு பெரும் ஆதரவளித்தது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளுக்குள் காற்றழுத்த தாளமுக்கம் தணிந்தது, அரசியல் குழு தலைவர் மாவை, பதில் தலைவர் சிவஞானம், தப்பியது தமிழரசு கட்சி என்ற செய்தியும், கட்சியின் தலைவர் மாவையே தலைவரை நீக்கும் அதிகாரம் மத்திய குழுவுக்கு இல்லை, வழிநடப்பு செய்தார் சிவமோகன் என்ற செய்தியும், எம் ஏ சுமந்திரனே ஊடக பேச்சாளர் பதித்தலைவர் சிவஞானம் என்ற கருத்தும், நீதி அமைச்சரின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம், இருவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும், கடந்த கால அரசுகளுக்காக அரசு அதிகாரிகள் இன்னும் எம்முடன் வாதிடுகின்றனர் அமைச்சர் சுனில் ஹெந்துன்னெத்தி தெரிவிப்பு என்ற செய்தியும், ஓய்வு பெறுகிறார் சவேந்திர சில்வா, யாழில் அதிகரிக்கும் டெங்கு நோய் தாக்கம், பிப்ரவரி பதினைஞ்சுக்குள் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க எம்பிக்களுக்கு வலியுறுத்துகின்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. தமிழரசு கட்சியிலிருந்து அரியநேத்திரன் அவுட், சிவமோகன் இடைநிறுத்தம், ஆட்டம் தொடரும் என்கிறார் சுமந்திரன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஆட்டம் ஆரம்பம், டிஐடிக்கு அழைக்கப்பட்ட ராஜபக்சவின் மகன் யோசித என்ற செய்தியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி, சாகவச்சேரிக்குள் புகுந்த மலைப்பாம்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், குறைவடைந்த முட்டை விலை, குறைவடையாத பேக்கரி உணவுகள், நுகர்வோர் குற்று குற்றச்சாட்டு என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் ஒரே டென்ஷன் டென்ஷன், நிதிஷ்குமார் சதம் குறித்து அவரது தந்தை நெகிழ்ச்சி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை அளிக்கும் பணிகளை செய்யாதே தமிழரசு கூட்டம் இடம்பெற்ற விடுதியில் காட்சியளித்த பதாகை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, கால்நடைகளுக்கான மேய்ச்சல் திரை அமைப்பதில் அசண்டை இனம் விசனம் வெளியிட்ட மக்கள், வடுக்குநாரி மலையில் நிம்மதியான வழிபாட்டுக்கு வழிப்பை ஏற்படுத்துங்கள் ரவிகரன் எம்பி வலியுறுத்துகின்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இன்றைக்கு வாரமலராக சங்குநாதம் புலந்திருக்கிறது. சங்குநாதம் ஜனாதிபதியின் இந்திய விஜயம், போர்க்கொடி தூக்கும் எதிர்க்கட்சிகள். பேரினவாத அரசுகள் தமிழருக்கான தீர்வு திட்டத்தை முன்வைத்தால் அதை தவறாக சித்தரித்து சிங்கள மக்களை திசை திருப்பும் செயலை இனவாதிகள் மேற்கொள்கிறார்கள். இந்த இடியப்ப சிக்கலை நீக்கவல்ல சூத்திரம் இந்தியா உள்ளிட்ட சர்வதேசத்திடமே உள்ளது என்று அந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. இன்றைக்கு சங்குநாதத்திலே பல கட்டுரைகள், ஆக்கங்கள், கவிதைகள் என பல புல புலர்ந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அபிவிருத்திக்காக கிடைக்கும் நிதியை உச்ச அளவில் பயன்படுத்த வேண்டும் வடக்கு ஆளுநர் வலியுறுத்துகின்ற செய்தியும், யாழ் பல்கலைக்கலை பல்கலையில் மார்கழி இசை விழா மூன்றாம் நாள் அரங்க நிகழ்வுகள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. திருட்டில் ஈடுபட்ட சந்தேக நபர் கைது, சங்கிலி மோதிரம் காப்பு மற்றும் பணம் மீட்பு என்ற செய்தியோடும் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக எங்கள் பாடசாலையின் விவசாய கழகம் போல என்ற ஒரு ஆசிரியர் தலையங்கத்தோடு புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக தீவக மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு வடக்கு ஆளுநர் நா வேதநாயகன் என்ற செய்தி, கிளி ஊடகவியலாளரை தாக்கியோருக்கு மறியல், பயன்படுத்தப்பட்ட தேங்காய் எண்ணெய் மீண்டும் சந்தையில் விற்பனை, பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் எச்சரிக்கை என்ற செய்தியும், சமகால அரசியல் உரை அரங்கு, டின்மீன்களுக்கு கட்டுப்பாட்டு விலை வெளியானது வர்த்தமானி, டின்மீன்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. நுகர்வோர் அதிகார சபையினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கமைய நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் தகரத்தில் அடைக்கப்பட்ட டூனோ மீன் மீனின் விலை அதிகபட்ச சில்லறை விலையாக முன்னூற்றி எண்பது ரூபாவும், நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிராம் தகரத்தில் அடைக்கப்பட்ட டூனோ மீனின் அதிகபட்ச சில்லறை விலை நூற்றி எண்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு வலம்புரி நாளிதழ் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தமிழரசின் பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் தெரிவு, மாவை அரசியல் குழுவின் தலைவர் மத்திய குழுவில் நேற்று தீர்மானம். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக சி வி கே சிவஞானமும் அரசியல் குழுவின் தலைவராக மாவை சேனாதிராஜாவும் நேற்று நியமிக்கப்பட்டுள்ளனர் என்பது இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாகும். ஏனைய செய்திகளாக மாவையே என்றென்றும் தலைவராக இருப்பார், மத்திய குழுவில் சட்டவிரோத செயற்பாடு வெளிநடப்பு செய்த சிவமோகன் ஆவேசம் என்ற செய்தியோடு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசிலிருந்து விலகி போட்டியிட்டவர்கள் நீக்கம், பதினைந்து லட்சம் ரூபாய் பண மோசடி, முன்னாள் முகாமையாளர் கைது, தேசிய மக்கள் சக்தியினர் பொய்களை கூறிய ஆட்சியை பிடித்தனர் என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக தமிழரசு கட்சியிலிருந்து சிவமோகன் இடைநிறுத்தம், இரண்டரை வயதே ஆன சிறுமி மீது தாக்குதல் குடும்ப வன்முறையே காரணம் என்ற செய்தியோடு மஹிந்தவின் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படும், அரசாங்கமும் விடாப்பிடி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. மூச்சு திணறல், முதியவர் உயிரிழப்பு, வாளுடன் இளைஞர் கைது என்ற செய்திகளோடு தமிழரசின் பேச்சாளர் சுமந்திரன் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக தனிவழியில் செல்வதற்கும் தமிழ் தேசிய கட்சி தயார், சிவாஜிலிங்கம் தெரிவிப்பு, டெலோ மற்றும் புளொட் அமைப்புகள் தனித்து செயல்பட முற்படுமானால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து பிரிந்து தமிழ் தேசிய கட்சி தனித்து களமிறங்கும் என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, ஐக்கிய மக்கள் சக்தி மீது விரக்தி, அரசியலிருந்து ஓய்வு என்ற செய்திகளும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஓய்வு பெறுகிறார் சவேந்திர சில்வா. பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதியுடன் ஓய்வு பெறவுள்ளார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு, பிற்போடப்பட்டது சங்கின் கூட்டம், அரசு அதிகாரிகளுக்கு விசேட முற்கொடுப்பனவு என்ற செய்திகளும், ஊடகர் மீது தாக்குதல், சந்தேக நபர்கள் கைது என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்ட வாயிலில் அறிவுறுத்தல் பலகைகளுடன் அறிவுறுத்தல்களுடன் பதாகைகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, சாவகச்சேரியில் நகை திருட்டு இருவர் கைது, அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள், வவுனியாவில் கையெழுத்திட்டு போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக மீன்பிடி வாடிகளை அகற்ற காலக்கெடு, பருத்தித்துறை மீனவர்கள் எதிர்ப்பு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. குழப்பவாதி அர்ச்சுனா சகாதேவன் சரமாரி. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குழப்பத்தின் பிரதிநிதியாக உள்ளாரே தவிர மக்களின் பிரதிநிதியாக செயல்படவில்லை என்று பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அர்ச்சுனா சஜித் பிரேமதாசாவிற்கு பின்னால் ஒளிய முற்பட்டு தோல்வியடைந்த நிலையில் தற்போது ஜேவிபிக்கு பின்னால் ஒளிய முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். சிங்கள ஊடகங்களுக்கு ஒரு கதையும் தமிழ் ஊடகங்களுக்கு ஒரு கதையும் அவர் சொல்லி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி குழப்பத்தின் பிரதிநிதியாக இருக்கின்றாரே தவிர மக்களின் பிரதிநிதியாக செயல்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. போக்குவரத்து துறைக்கு ரூபாய் நாற்பத்தி மூன்று மில்லியன் நட்டம் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெள்ள இடர் தடுப்புக்கு யாழில் இருபத்தி ஒரு திட்டங்கள், இடர் முகாமைத்துவ நிலையம் முன்மொழிவு. யாழ்குடா நாட்டில் இரண்டாயிரத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டேரில் வெங்காய செய்கை. யாழ்குடா நாட்டில் பெரும் போகத்திற்கான சின்ன வெங்காய செய்கை விவசாயிகளால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக வவுனியா விவசாயிகளுக்கு பயிர்ச்செய்கை இழப்பீடு, மணல் பதுக்கிய இருவர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ் உணவகங்களில் திடீர் சோதனைகள், பண்டிகை காலத்தை முன்னிட்டு யாழ் நகர பகுதிகளில் உள்ள இருபத்தி எட்டு வரையிலான உணவகங்கள் சுகாதார பிரிவினரால் கடந்த செவ்வாய்க்கிழமை சோதனையிடப்பட்டன என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தீவகத்தில் தொடரும் பசுக்கொலைகள், கிணறுகளில் மிதக்கும் எச்சங்கள், அதிகாரிகள் அசமந்தம். தீவகம் வேலணை பகுதிகளில் களவாக பிடிக்கப்படும் பசுமாடுகள் இறைச்சிக்காக இறைச்சியாக்கப்படும் சமூக விரோத செயல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இதனை தடுப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதில்லை என்று அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அரிசி கையிருப்பு தாராளம், வெளிமாவட்ட அரிசி எதற்கு, யாழ் வணிகர் கழக தலைவர் கேள்வி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வயோதிபர் மீது தாக்குதல், மாடு மேய்க்கச் சென்ற வயோதிபர் மீது நபர் நபரொருவர் தாக்குதல் நடாத்தியுள்ளார் என முள்ளியவளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை நடந்துள்ளது என்ற செய்தியோடு கிளிநொச்சி மருத்துவமனையில் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்கள் ஆராய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஏ நைன் வீதியில் குழிகள் விழுந்தெழும்பும் மக்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மார்கழி இசை விழா இறுதி நாள் நிகழ்வு. யாழ் இந்திய துணை தூதரகம், நல்லூர் சைவத்தமிழ் பண்பாட்டு கலைக்கூடல் மற்றும் யாழ் வணிகர் கழகம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள மார்கழி இசை விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் யாழ் பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. பிற்பகல் ஐந்து பத்திற்கு இந்தியன் கார்னர் இசைப்பிரிவு மாணவர்களின் தமிழ்தாய் வாழ்த்தும், பிற்பகல் ஐந்து இருபதற்கு இந்திய துணை தூதுவர் சாய் முரளி திருநிறை வழங்கலும், திருமதி வாசஸ்வதி ராஜேந்திரனின் நெறியாள்கையில் இந்திய துணை தூதரக இசைத்துறை மாணவர்களின் மதுரகானங்களும், யாழ் மண்ணின் புகழ்பூத்த தவில் நாதஸ்வர வித்துவானின் இசை சங்கமமும், யாழ்ப்பாண பல்கலைக்கழக இசைத்துறை மாணவர்களின் தமிழ் இசை அரங்கும், நர்த்தனேஸ்திரா நடனப்பள்ளி மாணவர்களின் சூடிக் கொடுத்த சுடர்கொடி நாட்டிய நாடக நிகழ்வும், இந்திய புல்லாங்குழல் வித்துவான் ஸ்ரீதரனின் புல்லாங்குழல் இசையும், யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் தயாரிப்பில் அகலிகை சாப விமோசன நாட்டிய நாடகமும் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற உள்ளது என்ற செய்தியோடு யாழ் மாவட்டத்தில் சிறப்புற பண்பாட்டு பெருவிழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விலங்குகளால் பயிரழிவு இரண்டு வருடங்களில் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து தசம் மூன்று பில்லியன் நட்டம், மூன்று மாதங்களில் இருபத்தி எட்டு துப்பாக்கிச் சூடுகள் என்ற செய்திகளோடு செலவறிக்கை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களிடம் விசாரணை என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இன்று வார இறுதி என்பதனால் உதயன் பத்திரிகையில் சஞ்சீவி மலரும் இணைக்கப்பட்டுள்ளது. சஞ்சீவி மலரில் புதிய ஆண்டை திட்டமிடுதல் என்ற நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரையும், பொதுமக்களுக்கு அவசரமாக ஒரு கடதாசி என்ற அப்பாவி அன்னமுத்து அவர்களுடைய கடதாசியும், விச்சுளி மாமியும் வெள்ளந்தி மருமோனும் என்ற கட்டுரைகளும் கதையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களுடைய ஆக்கங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அப்பா என்றொரு அன்பின் ஊற்று என்ற பாலாஜினி அவர்களுடைய கட்டுரையும் இணைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளாக அகதிகளுக்கு புகலிடம் அளியுங்கள், சிவில் சமூக அமைப்புகள் அரசிடம் கோரிக்கை, கலன்றது சில்லு பஸ் பட்டா விபத்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
டிப்ளோமா சான்றிதழ் கையளிக்கும் நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு சைகை மொழி டிப்ளோமா உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைப்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் உதயன் பத்திரிகையின் இன்றைய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக எல்டிடியுடன் போர் நிறுத்தம் செய்ய பொருளாதார இழப்பே காரணம், மனம் திறக்கும் ரணில் என்ற செய்தியோடு புலந்திருக்கிறது. நாட்டிலிருந்து சட்டவிரோத வெளியேற்றத்தை தடுக்க நடவடிக்கை, புலிகள் பாதுகாப்பை அபகரிக்கும் பனலாகா என்ற செய்தியும், திடீர் உயிரிழப்பு, உணவு உண்டவர் உரும்புராயில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அரியம் உட்பட பலர் நீக்கம், சிவமோகன் இடைநீக்கம் என்ற செய்தியும், தமிழரசு கட்சிக்கு பெருந்தலைவர் மாவை பதில் தலைவர் சிவஞானம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சாப்பாட்டுக்கு அனுப்பிவிட்டு முடிவுகள் எடுப்பதே தமிழரசில் வளைமை என்றும் அப்படியே சிவமோகன் கடுப்பு என்ற செய்தியும், ஐஸ் போதைப்பொருளுடன் யாழ்ப்பாணத்தில் பெண் கைது, கல்வி முறையினூடாக அரசின் இலக்குகளை அடைவதே நோக்கம் என்ற செய்தியும், அரசியல் கைதிகளின் விடுதலை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் என்ற செய்தியும் தினக்குரலினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக அரசின் ஆக்கிரமிப்பு சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்த திணைக்களம் என்ற செய்தி காணப்படுகிறது. விடுதலை புலிகள் பாதுகாத்த பெருமளவு விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்களை வனவள திணைக்களம் ஆக்கிரமித்துள்ளமை தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் வவுனியா வடக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். யாழில் டெங்கு நோய் சடுதியாக அதிகரிப்பு, திங்கள் செவ்வாய் விழிப்புணர்வு தினங்கள் என்ற செய்தியும், வருமானம் செலவு விடயம் அரியநேத்திரனுக்கு எதிராக விசாரணை என்ற செய்தியும், யாழ் மாநகரில் டெங்கு அதிகரிப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையால் கட்டுப்படுத்த நடவடிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெற்றிடமான பதவியை நிரப்பும் அதிகாரம் மத்திய குழுவிற்கு என்ற செய்தியோடு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க காலக்கெடு, தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக தொடர்ந்தும் சுமந்திரன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஆறு உயிர்களை பலி கொடுத்து வாழ்தலுக்கான போராட்டம், நிலமற்ற அகதிகளின் சோக கதை என்று மூன்று தசாப்த போரால் உள்நாட்டிலும் தமிழகம் மற்றும் பிற நாடுகளிலும் இலங்கையர்கள் அகதிகளாக தஞ்சமடைந்த அனுபவங்களை கொண்ட நாடு என்ற வகையில் மியன்மார் அகதிகளை பேணுவதற்கான பொருத்தமான பொறிமுறை ஒன்று அரசால் உருவாக்கப்பட வேண்டும் என்று இந்த மியன்மார் ரோஹிங்கியா அகதிகளுடைய அந்த பயணம் தொடர்பான கட்டுரையை நெடுந்தீவு ஜெயபாலன் அவர்கள் இங்கே பிரசுரித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மேன்மை வாய்ந்த சமூக சேவையாளன் உபாலியை இழந்த கரவெட்டி என்ற செய்தியும், பனாமா கால்வாய் மீது கழுகு பார்வை திரும்புவதேன் என்ற ஒரு சர்வதேச கட்டுரையும் புலந்திருக்கிறது. விளையாட்டால் கல்வி பாதிக்கப்படுமா என்று தர்மகுமாரன் உடற்கல்வி ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவருடைய கட்டுரையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பெருவெற்றி யாருக்கு என்று டாக்டர் தேவநாயகம் தேவானந்த் அவர்கள் எங்களுடைய ஜனாதிபதியினுடைய இந்தியா விஜயம் பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்.
ஜனாதிபதி நிதியம் வேலியே பயிரை மேதல் ஊழல் தொடர்பாக ஒரு கந்தையா அருந்தவபாலன் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சினிமா செய்திகளும் இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையிலே காணப்படுகிறது. வாரமலர் என்ற ரீதியிலே பல ஆக்கங்களும் வெளிவந்திருக்கிறது. தொடர்ச்சியாக பல வெளிநாட்டு வர்த்தக செய்திகள், வெளிநாட்டு செய்திகள் என்று பல புலந்திருக்கிறது. உலகை அதிர வைத்த ஹிஸ்புல்லா மீதான பேஜர் தாக்குதல்கள், நாங்கள் திரைக்கதை எழுதுகிறோம், நாங்கள் இயக்குநர்கள், நாங்கள் தயாரிப்பாளர்கள், நாங்கள் முக்கிய நடிகர்கள் மட்டுமே, உலகமே எங்கள் மேடை என்று அந்த கட்டுரை புலந்து செல்கிறது. தொடர்ச்சியாக இந்தியா ஏன் ஏழ்மையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளவே பொருளாதாரம் படித்தேன் என்று மன்மோகன் சிங் பற்றிய ஒரு கட்டுரையும் இங்கே புலந்திருக்கிறது. புதிய வருடங்கள் வேலை திட்டங்களை அக்டோபருக்குள் முடிவுறுத்த வேண்டும், வடக்கு ஆளுநர் வேதநாயகன் வலியுறுத்துகின்ற செய்தியும், திறந்த பல்கலைக்கழகத்தின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்தியாக மன்மோகன் சிங்கிற்கு நாமல் நேரில் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், முன்னூறு தொன் அரிசியை தினமும் சந்தைக்கு விடுவிக்கும் சதோசா என்ற செய்தியோடு மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி சிஐடியில் வாக்குமூலம் சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் என்ற செய்தியும், எதிர்வரும் தேர்தல்களில் பரந்த கூட்டணியாக போட்டியிட முடிவு, பேச்சுக்களை ஆரம்பித்த பொதுஜன பெரமுன என்ற செய்தி, கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகி ஏனைய அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கிய தென்மாகாண சபையின் முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மீண்டும் ஒன்றிணைவது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடாத்த உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. போலீஸ் நிலையத்தில் வைத்து போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல், அஸ்வசும நிலவு நிலுவைத் தொகை வழங்கப்படும் என்ற செய்தியும், பண்டிகை காலத்தில் ஐம்பது தொன்களால் அதிகரித்த குப்பை, பண்டிகை காலத்தில் கொழும்பு நகர பகுதியில் குப்பை அகற்றப்படுவது அதிகரித்துள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்திருக்கிறது. நாளாந்தம் நானூற்று ஐம்பது தொன் காணப்பட்ட குப்பைகள் இம்மாதம் இறுதிக்குள் ஐநூறு தொன்களாக அதிகரிக்கும் என மாநகர சபையின் ஆணையாளர் பாலித நாணயக்காரர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாகவும் வெளியாகி இருக்கக்கூடிய முக்கிய பத்திரிகைகள் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.